அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம தோட்டத்து மலர்களை ஒரு பார்வை பார்த்துக்கிட்டே நம்ம என்னென்ன உரங்கள் கொடுக்குறோன்றதை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த உரம், இது வந்து நம்ம அரிசி இட்லிக்கு போடுற அரிசி மாவு.
அழகாக இருந்தாங்க. அதனால் இப்போ வீடியோ எடுக்கிறேன். ஒரே கிளையில இப்படி இருக்காங்க, ஒற்றுமையாக இருக்கா மாதிரி.
ரெண்டாவது இது மீன் கறி கழுவுன தண்ணி. எல்லாமே புளிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன்.
எல்லாமே மாடியிலேயே இருக்கட்டும்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன் இன்றைக்கி.
இது கேழ்வரகு கூழ் காய்ச்சுறோம் இல்லைங்களா, கூழ் மாதிரியே அரிசி கேழ்வரகு போட்டு காய்ச்சி ரெடியாக வச்சுருக்கேன். இது அடமாவு. அடமாவுக்கு நம்ம என்னென்ன போடுவோம், அரிசி பருப்பு வகைகள் எல்லாமே போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இது உளுந்து, கருப்பு உளுந்து இல்லை சாதா உளுந்து, எந்த உளுந்து கிடைக்குதோ அந்த உளுந்துங்களை அரைச்சி அதையும் புளிக்க வச்சிடுறோம். இப்போ எந்த மாதிரி முறையில் நம்ம செடிங்களுக்கு கொடுக்குறேன்னு நான் சொல்கிறேன். நான் எல்லா மாவுமே எல்லாமே கலந்து நான் ஏன் செடிங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னால் எல்லா செடிகளுமே எல்லா சத்துக்களும் அடங்கியிருக்கு. இது அத்தனையும் நான் செடிகளுக்காக தனிப்பட்ட முறையில் நான் தயார் பண்ணது கிடையாது. எல்லாமே என் வீட்டில் நான் டிஃபனுக்கு போடுற எல்லாத்தையும் புளிக்க வச்சு நான் ஒன்று ஒன்றா செடிகளுக்கு கொடுத்து பார்த்தேன். எல்லாமே நல்லா வளர்ச்சிருக்கு. நம்ம செடிகளை பாருங்கள், ஒரு 2 மாதம் முன்னாடி இருந்ததுக்கும் இப்போவும் நீங்கள் பாருங்கள், என் பழைய வீடியோஸ்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், வளர்ச்சியெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த முறையில் நான் கொடுத்துட்ருக்கேன் நான். அதே மாதிரி வரகரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, குதிரைவாலி அரிசி, திணை அரிசி, கம்பு, கேழ்வரகு எல்லாமே எது எது நான் வீட்டில் டிஃபன் செய்கிறேனோ அந்த எல்லா மாவுமே நான் புளிக்க வச்சு செடிகளுக்கு வந்து 1:10 இல்லை 1:15ன்ற முறையில் நான் எல்லா செடிகளுக்கும் ஒவ்வொரு மக்கு கொடுப்பேன். பெரிய செடியாக இருந்தால் 2 மக்கு கொடுப்பேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த உரங்கள் எல்லாமே ரிசல்ட் நல்லா கொடுத்துருக்கு. என்னுடைய செடி வந்து இத்தனை நாள் இருந்ததை விட இப்போ ரொம்ப வளர்ச்சியாகவும் பூக்கள் அள்ளி கொடுத்துட்ருக்காங்க.